லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
அதிகாலையில் நடந்த விபத்து. Vanல் இருந்த 810 கிலோ தங்கம் பதறியடித்து வந்த காவல்துறை. கோவை டு சேலம் ரோட்டில் பரபரப்பு. கோவை மாவட்டத்தில் இருந்து சேலம் நோக்கி செக்யூர் லாஜிஸ்டிக் என்ற நிறுவனத்தின் தங்க நகைகளை கொண்டு செல்லும் வேன் கடந்த மே 6ஆம் தேதி இரவு வேளையில் கோவையில் இருந்து புறப்பட்டது. வேனை சசிகுமார் என்பவர் ஓட்டி வந்தார். தனியார் பாதுகாவலர் பால்ராஜ் என்பவர் துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்புடன் வந்து கொண்டிருந்தார். இரவு புறப்பட்ட வேன் அடுத்த நாள் அதிகாலை நேரத்தில் ஈரோடு மாவட்டம் சித்தோடு சமத்துவபுரம் பகுதியில் சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலையில் சேலம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது வந்த வளைவில் வேனை ஓட்டுநர் சசிகுமார் திருப்பியுள்ளார். திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் சாலையில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் ஓட்டுநர் சசிகுமார், தனியார் பாதுகாவலர் பால்ராஜ் ஆகியோர் பலத்த காயமடைந்தனர். இதையடுத்து அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் சித்தோடு போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் காயமடைந்த இருவரையும் மீட்டு ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து விபத்தில் சிக்கிய வாகனத்தை மீட்ட போலீசார் போக்குவரத்து நெரிசலை சரி செய்தனர். இதையடுத்து தங்க நகைகளை கொண்டு சென்ற வேனை கைப்பற்றிய போலீசார் சித்தோடு காவல் நிலையத்திற்கு பத்திரமாக கொண்டு சென்றனர். அங்கு வைத்து நடந்த விபத்து தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் விபத்தில் வேன் சிக்கினாலும் பாதுகாப்பான பெட்டகத்தில் தங்கம் இருந்ததால் அதற்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என சொல்லப்படுகிறது. தொடர்ந்து மருத்துவமனை சென்ற போலீசார் அங்கு விபத்தில் சிக்கி சிகிச்சை பெற்று வரும் இருவரிடமும் விசாரணை நடத்தினர். அதில் கோடிக்கணக்கான மதிப்புடைய தங்க நகைகள் முறைப்படி கொண்டு சென்றது தெரிய வந்தது. ஆனாலும் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த சித்தோடு போலீசார் வணிக வரித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். தொடர்ந்து காவல் நிலையம் வந்த வணிக வரித்துறை அதிகாரிகள் தங்க நகைகள் கொண்டு சென்ற வேனை சோதனையிட்டனர். அதில் நகைகளுக்கான பில்கள் அனைத்தும் சரியாக இருக்கிறதா என அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். சில மணி நேரம் நடைபெற்ற இந்த சோதனையில் அனைத்து நகைகளுக்கும் பில் இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து விபத்தில் சிக்கிய நிறுவனத்திற்கு போலீசார் தகவல் கொடுத்தனர். அதனைத் தொடர்ந்து மாற்று வாகனம் சித்தோடு காவல் நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டது. அதன் மூலம் விபத்தில் சிக்கிய வேனில் இருந்த நகைகள் துப்பாக்கி ஏந்திய போலீசார் மூலம் பாதுகாப்புடன் மாற்றப்பட்டது. அதன் பிறகு மீண்டும் தங்க நகைகள் செக்யூர் லாஜிஸ்டிக் ஊழியர்கள் பாதுகாப்பில் சேலத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதையடுத்து பேசிய போலீசார், சித்தோடு காவல் நிலைய எல்லைக்குள் சென்ற தங்க நகைகளை கொண்டு செல்லும் தனியார் வேன் திடீரென விபத்தில் சிக்கியதாக தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்றோம். விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு வேனை காவல் நிலையம் கொண்டு வந்தோம். தொடர்ந்து வணிக வரித்துறை அதிகாரிகள் முறைப்படி ஆய்வு செய்தனர். முறையான பில் இருந்ததால் தங்க நகைகள் அனைத்தும் மாற்று வண்டி மூலம் பாதுகாப்பாக அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து விபத்து நடந்த காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது என வேன் விபத்து குறித்து தகவல் தெரிவித்தனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkeeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.